Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 13/5/2025 கோல்டு ப்ரைஸ் பற்றி பார்த்துருவோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம நேற்று நைட்டு சொல்லியிருந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருந்த மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 சொன்னேன். ஆனால் வந்து 15 தான் ஏறி இருந்தது. எனக்கு ஏறும் தான் நினச்சேன். ஏன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது மைனஸில் தான் இருந்தது. ஏன்னா மார்க்கெட் போகிற கண்டிஷன் பார்த்தா அது கொஞ்சம் ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஏன்னா $3200 வந்து கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால தான் வந்துட்டு நான் ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ப்ளஸ் வந்து 15 ரூபா ஆச்சு. இப்போ வந்து மார்க்கெட் என்னாச்சுன்னா அந்த 3200 வந்துட்டு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல் இருக்கிறதுனால அதை வந்து கட் பண்ண முடியாமல் திரும்பி வந்து மார்க்கெட் மேலே தான் ஏற ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு இன்றைக்கி ஒரு 4 மணிக்கு மாதிரியே கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹாய் ராஜேஸ்வரி மேடம். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான 130 140 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே வந்துட்டு நேற்று நைட்டே உங்கள்கிட்ட ஒரு இது வார்த்தை சொல்லியிருந்தேன். என்னென்னா நம்ம வந்துட்டு இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் இல்லைன்னு சொன்னோடனே இன்றைக்கி நிஃப்டி வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த வார் வந்துட்டு கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி பட்சத்தில் நிஃப்டி வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வார் வந்துட்டு நேற்று வந்துட்டு திரும்பியும் வந்து ஒரு சின்ன தாக்குதல் மாதிரி நடத்தியிருக்காங்க. அது முன்னாடிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு இது வாரம் தான் இன்னும் வாரம் ஆகலை. இன்னும் வந்துட்டு சண்டை எப்படி சொல்கிறது, சண்டை நிறுத்தத்தில் பெரிய அளவு முன்னேற்றம் இல்லாத காரணத்தினால நிஃப்டி இன்னைக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா 340 பாயிண்ட் வரைக்கும் இது வரைக்கும் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்துட்டு இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குது. ஃபர்தராக வந்துட்டு எவ்வளோ வந்து இதாகும் தெரியாது. இது மாதிரி தான் நியூஸை வச்சு கோல்டு மார்க்கெட்டும் ட்ரேட் ஆகும், நம்ம ஷேர் மார்க்கெட்டும் ட்ரேட் ஆகும், எல்லா மார்க்கெட்டும் இதே மாதிரி ஒரு நியூஸை வச்சு ட்ரேட் ஆகும். நேற்று வந்து கிட்டத்தட்ட 920 பாயிண்ட் வந்து ஏறி இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு 340 பாயிண்ட் கிட்டத்தட்ட 1.20% வந்து டவுன் ஆயிருக்கு. அதனால வந்துட்டு இது மாதிரி மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். மார்க்கெட்டுங்கிறது ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கிற இடம் தான். ஒரு சந்தையில் வந்துட்டு நீங்கள் வந்து காய் வாங்க போறீங்கன்னா அந்த காய் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, சாரி ஒரு மணி நேரத்துக்கு என்ன ரேட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இது. இப்போ வந்துட்டு கோல்ட்லேயும் அதே மாதிரி தான் ஆச்சு. கிட்டத்தட்ட காலையில் ஒரு ரேட்டு, மத்தியானம் ஒரு ரேட்டு அப்படிங்கிற மாதிரி தான். நியூ அப்டேட்டா? ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக நியூ அப்டேட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70 to 140 rupees வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8765 அப்படிங்கிற ப்ரைஸில் இருந்தது. இப்போ வந்து 8835 to 8900 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் போங்க. 4 மணிக்கு முன்னாடி போங்க. 4 மணிக்கு வந்துட்டு இந்த அப்டேட் வந்து மாற்றுவாங்க. இல்லை மேபி அது வந்து நாளைக்கு வந்து கேரி ஃபார்வேர்டு அதான் பார்ப்போம். இப்போ வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பும் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 50 காசு மாதிரி வீக்காக இருக்குது. அதனால தான் அந்த எக்ஸ்ட்ரா பண்ணி நான் அமௌண்ட் சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு இது இன்னைக்கு தான், நாளைக்கு ஏதாவது மேபி வந்துட்டு $3200 கட் பண்ணுச்சுன்னா கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாங்க ப்ரோ, $3200 கட் பண்ணுச்சுன்னா கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ $3200 வந்து கட் பண்ணலன்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ வந்து ரெண்டுமே நடுவில் தான் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு சில சமயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதுவே வந்துட்டு $300 அப்படிங்கிற நியர் மோஸ்ட் கிட்ட போயிட்டு திரும்பி வந்து இறங்கி வந்து கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு 3260 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்துட்டு இன்னும் ஒரு $40 ஏறி திரும்பி வந்துட்டு 3200 வந்து கட் பண்ணுச்சுன்னா கட் ஆகும். ஓகேங்களா? இது ஒரு பாசிபிள் இருக்குது. ஆனால் இது வந்து நடந்துருமா அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். Vlog hi bro, எல்லாருக்கும் ஹாய் ஹாய். ஓகேங்களா? இந்த பாசிபிள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ வந்துட்டு 4 மணிக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணுவாங்க. 4 மணிக்கு சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா இகேஜியாக இருக்கும்பா. இந்த இது ப்ராசஸ் வந்து நான் இகேஜியாண்ணா, இகேஜினா இங்கே தானே. அதனால வந்துட்டு இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சுயமாக பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்துட்டு இது இன்னும் 2 நாளில் வந்துட்டு அந்த $3200 கட் பண்ணுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. கட் ஆகலைன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு நியூஸஸ் வந்ததுன்னா அதுவும் வந்துட்டு கோல்டுக்கு சப்போர்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். டிக்ரீஸே ஆகாதெல்லாம் நான் சொல்லவே இல்லை ப்ரோ. அது 3200 வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவல். எப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நிறைய பேர் பை பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு செல்லிங் போட்டாலும் அந்த பையிங்கை கட் பண்ணி கீழே வந்து செல்லிங் போகாது. அதனால வந்துட்டு அது ஒரு பெரிய சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலை உடச்சுதுன்னா அப்படியே ட்ரெண்ட் மாறிடும், அப்படியே செல்லிங்க்கு போயிடுவாங்க. அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அதாங்க ப்ரோ, இப்போ வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்துட்டு அந்த $3200 கீழே போச்சுன்னா நான் வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னீங்கன்னா ஓகே. நார்மல் பாயிண்ட்டா? எந்த பாயிண்ட் கேட்குறீங்க? எப்போ மார்க்கெட் நார்மல் ஆகும்னு கேட்குறீங்களா? நார்மல்லாம் ஃப்ளக்சுவேஷன் இருந்தால் தாங்க அது மார்க்கெட்டு. மேலே கீழே ஏறி இறங்குனா தான் அது வந்து மார்க்கெட் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஏறி இறங்கிட்டு தாங்க இருக்கும். மார்க்கெட் வந்துட்டு என்றைக்குமே இருக்காது. கோல்டு ப்ரைஸ்லேயும் வந்துட்டு ஏறி இறங்கிட்டு இருக்கும். நமக்கு வந்துட்டு 2 நாள், ஒரு நாளைக்கே வந்துட்டு 2 வாட்டி அப்டேட் பண்ணுவாங்க. ஆனால் வந்துட்டு ரெண்டாவது வாட்டி பண்ணும்போது பெரிய அப்டேட் இருக்காது. அதனால வந்துட்டு இப்போ வந்துட்டு மார்க்கெட் ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ வந்துட்டு ரெண்டாவது வாட்டி அப்டேட்டையும் வந்துட்டு நம்ம ஊரில் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து நமக்கு கோல்டு வந்துட்டு 2 வாட்டி ஃப்ளக்சுவேஷன் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ரேட் ஏறுது, திரும்பி காலையில் ஏறினாலும் இறங்கினாலும் திரும்பி சாயந்தரம் வந்து இறங்குது. அந்த ஃப்ளக்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 4 மணி மாதிரி திரும்பி ஒரு அப்டேட் வரும். அந்த அப்டேட்டில் வந்து ஏற்றுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை ஏற்றலைன்னா இதை வந்து நாளைக்கு கேரி ஃபார்வர்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே ட்ரெண்ட் ஃபாலோ ஆச்சுன்னா. இப்போ 4 மணிக்கு ட்ரெண்டுக்கு தான் இதை சொல்லியிருக்கேன். இல்லை நைட் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருக்குது. நைட்டே வந்துட்டு $3200 கட் பண்ணுச்சுன்னா அப்படியே மாறிடும், நாளைக்கு வந்துட்டு இறங்கியிருக்கும். ஓகேங்களா? இந்த ட்ரெண்டு 2 ட்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து பார்த்துக்க வேண்டியதான். இது வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு நடு 2 கட்டா நேரம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இப்போ வந்துட்டு ஏறி இருக்குது. அதனால வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஏற்றுவாங்க. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் 50 பைசா வந்து வீக்காக இருக்குது.
Please give you one video in night. என்ன ப்ரோ வேணும்? என்ன வீடியோ? ஏன்னா because of one day it is very high or going low. இல்லை புரியல, நீங்கள் எதை பற்றி வீடியோ கேட்குறீங்க? நைட்டு வந்து என்ன பற்றி சொல்லணும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா Pothu Nalam Virumbi 18@gmail.comனு இருக்குது, நீங்கள் மெயில் போடுங்க. கோல்டு ப்ரெடிக்ஷனா? கோல்டு ப்ரெடிக்ஷன் வீடியோவா? சரி ப்ரோ, சரி ப்ரோ. அது வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே பழசில் இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இதை வந்து நீங்கள் பார்த்துங்க. ஃப்ளக்சுவேஷன் இருக்குது மார்க்கெட்டில். இன்றைக்கி வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்டேட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஷேர் மார்க்கெட்டும் நடந்திருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் எந்தெந்த ஷேர் உங்களுக்கு வேல்யூவாக இருக்கோ, இல்லை உங்கள் சிபி அட்வைசர் எந்த ஷேரை சொல்கிறாரோ அந்த ஷேரை பார்த்து வாங்குங்க. Digital because to buy a digital gold tomorrow price. Tomorrow price இப்போ சொல்ல முடியாது ப்ரோ. இப்போக்கே வந்துட்டு நன்றி உங்கள் தகவலுக்கு சூப்பர். நன்றி ப்ரோ, நன்றி மேடம் மேரிஸ். டுமாரோ ப்ரைஸில் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனால் தான் டுமாரோ ப்ரைஸ் வந்து கொஞ்சம் சொல்ல முடியும். யூஎஸ் மார்க்கெட் கொஞ்சம் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சா தான் டுமாரோ மார்க்கெட்டை வந்து நம்ம சொல்ல முடியும். இல்லைனா வந்துட்டு கஷ்டம். ஏன்னா நேற்று நைட்டு வந்துட்டு எனக்கு ஒரு 10, 10:15க்கெலாம் வந்துட்டு தெரிய வந்துருச்சு இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு. அதனால தான் வந்துட்டு நைட்டே வந்துட்டு சொன்னேன். நளினி தேவி நன்றி, தகவலுக்கு நன்றி, நன்றி மேடம். அதனால் வந்துட்டு கொஞ்சமாவது ட்ரேட் ஆனாதாங்க சொல்ல முடியும். ஃபுல்லாகவே ட்ரேட் ஆகாமையே நம்ம வந்து கெஸ் பண்ணோன்னா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு எப்படி சொல்கிறது, நடக்கலாம் நடக்காமல் கூட போகலாம். இது ஓரளவுக்கு சொல்ல முடியாது. அதனால் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் கொஞ்சம் ட்ரேட் ஆகட்டும். ட்ரேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம okay that only tomorrow update at night. கண்டிப்பாக பண்ணிடுறேன். நைட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இப்போக்கியான ட்ரெண்ட் என்னென்னா 3200 உடைக்குதா இல்லையான்னு தான் பெட்டு. இப்போ 3200 உடச்சுன்னா கீழே போகுங்க. 3200 உடைக்கல, இப்போ 3300 3400 கிராஸ் ஆச்சுன்னா 3500 வந்து கட் பண்ணால் திரும்பி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் கோல்டோட ப்ரைஸ் லாங் டேர்மில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான். இது ஒரு ஷார்ட் டேர்மில் வந்துட்டு அமெரிக்காவும் சைனாவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னதுக்காக ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பாசிபிள். ஓகேவா? அதனால மார்க்கெட் வந்துட்டு சரி அவங்க ரெண்டு பேரும் சண்டையை வந்து நிறுத்திப்பாங்க, பேச்சுவார்த்தையிலே முடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. ஓகேங்களா? இப்போ சைனாவுக்கு வந்துட்டு அமெரிக்காவோட ஒத்து வரலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கையில் இருக்க டாலர்லாம் திரும்பி கோல்டாக வாங்குவாங்க. இறங்கி வேற இருக்குது, அவங்க திரும்பி பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் திரும்பி மேலே போயிடும். ஓகேங்களா? இது ஒரு ரீசன் ஏன் அப்படிங்கிறதுக்கு, அவங்க பேச்சுவார்த்தை நடத்த போகிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. பாருங்கள், இன்னும் டைம் இருக்குது. ப்ரைஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. இல்லை இன்னும் ஒரு 4-5 நாள் போட்டோம் எனக்கு கட்டாச்சுன்னா நான் திரும்பி வந்து வாங்கிக்கிறேங்கிறவங்க வெயிட் பண்ணி வாங்குங்க. ஆனால் வந்துட்டு இறங்குமாங்கிறது கம்பல்சரியாக நான் சொல்லலைங்க, இறங்கும்னு நான் சொல்ல மாட்டேன். சிபி அட்வைசர் நான் கிடையாது. இந்த ட்ரெண்ட் வந்துட்டு ஏன்னா 300 போயிட்டு திரும்பி வந்துட்டு ஒரு கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் 3200 வந்து கட் பண்ணாதான் இதெல்லாம் நடக்கும் நான் சொன்னது. ஓகேங்களா? நான் கட் பண்ணலன்னா நடக்காது, போகும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. இப்போக்கி ப்ரைஸாக மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ளஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.